ஏதோ சில காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போறாங்க பிரிவ மனுஷன் நிர்வகிக்கிற உதாரணம் பாருங்க எல்லா இடங்களையும் சர்வசாதாரணமா தான் இருக்கும் ஏர்போர்ட்ல மட்டும் என்ன செய்யும் பிளைட் பறக்கிறத பாக்குறது கூட இடம் வச்சிருப்பாங்க அது பிளைட் பாக்குறதுக்கு வச்ச இடமா நீங்க நினைக்க கூடாது எதுக்கு வச்சிருப்பா கவுண்டர் வரைக்கும் போறதுக்காக டிக்கெட் என்ன செய்யலாம் இன்னொரு ரூபா என்ன காரணம் யாராவது பார்க்க போறாங்க அதுக்குள்ள இப்படி ரெண்டு வச்சுக்கிறான் தானே ஏர்போர்ட்டை பார்ப்பதற்கான சுதந்திரம் அது அதல்ல அது காரணங்கே கிடையாது என்ன காரணம் யாரை யாரை நீங்கள் வழி அனுப்ப போகிறீர்களோ மனிதந்த உணர்வு என்ன செய்ய இவனை நம்ம ரெண்டு வருஷத்துக்கு போறதான் சந்திக்க போறோம் நம்ம யார் மீது அன்பு செலுத்துறோமோ அவரை ரெண்டு வருடங்களுக்கு பின்னால தான் சந்திக்க போகிறோம் அல்லது மூன்று வருடங்களுக்கு பின்னால தான் சந்திக்க போறோம் என்று நினைச்ச உடனே உள்ள என்ன செய்யும் கடுமையாக கவலைப்படும் கடுமையாக வேதனைப்படும் கண் கலங்கும் அந்த நிமிடத்தை சந்திச்சவங்களுக்கு அது தெரியும் அதனால இறுதி நிமிஷம் வரைக்கும் பார்க்கணும் என்று இருது நிமிடங்கள் வரைக்கும் இறுதி வினாடிகள் வரைக்கும் பார்க்கணும் என்று நினைப்பாங்க கடைசி வரைக்கும் வழி அனுப்பிட்டு வருவாங்க இந்த இயல்பு இருக்கு சிலர் நினைப்பாங்க என்னத்துக்கு நம்ம பார்க்கணும் சில அப்படி யோசிக்கிறாங்க நம்ம ஏன் பார்க்கணும் அங்கே போய் விட்டு வந்தா முடிஞ்சு அப்படி நினைக்கிறாங்க ஆனால் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அந்த இடம் வரைக்கும் கடைசி நிமிடம் வரைக்கும் வந்துட்டு போறது இருக்குதே அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லாத விட்டாலும் நம்மளால் வழி அனுப்பப்படுகின்றவன் அதை எதிர்பார்க்கிறான் என்று புரிஞ்சுக்கணும் எங்களுக்கு அது சப்ஜெக்ட்ல நம்ம என்ன செய்ய போறோம் இல்லை ஆனால் எங்களால் வழி அனுப்பப்படுகிறானே அவன் அதை எதிர்பார்க்கிறான் புரிஞ்சுக்கணும் உதாரணமாக ஹாஸ்பிட்டலை எடுங்க ஹாஸ்பிட்டல் என்ன செய்வான் காலையில் ஒரு டைம் பகலில் ஒரு டைம் ஈவினிங்ல ஒரு டைம் தருவோம் இந்த டைம்ல நாங்க எப்படி யோசிப்போம் ஒரு மணித்தியால் அமெரிக்க அவரை விசிட் பண்றதுக்கு கடைசி பதினைந்து நிமிஷத்துல போனா போதும் ஆரம்பமா போனா நான் என்னத்த பெருசா பேசிக்கிட்டு சாப்பாடை கொடுத்தாச்சு என்னென்ன தேவைன்னு கேட்டாச்சு வாங்கி கொடுத்தாச்சு வாரதுன்னு நம்ம நினைப்போம் ஆனால் நீங்க போன உடனே நோயாளி என்ன கேட்பாரு ஏ இவ்வளவு நே ஒரு கேள்வி கேட்பா நமக்கு அங்க அர்த்தமே விளங்காது இதை விளங்காதுங்க நம்மளுக்கு என்ன செய்யாது அதுக்கு அர்த்தம் விளங்காது அவன் ஹாஸ்பிட்டல் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவனை சூழ இருக்கிறதெல்லாம் அவனோட பழகினவங்க அவனோட பழகினவங்கள் அல்ல அவனுக்கு அன்பு செலுத்தக்கூடியவர்கள் அல்ல அன்பு செலுத்தக்கூடியவர்களும் நட்போடு உள்ளவர்களும் பாசத்தோடு உள்ளவரும் எங்க இருக்கிறாங்க தங்களோட வீட்டுல இருக்கிறாங்க அவன் என்ன நினைக்கிறான்னா நம்மளோட நோய்க்கு

மனசு வராது போ நம்ம போவோம் கேட்டுவாரோ என்று சொல்ல மனசு வர நினைச்சிருவாரோ எப்படி ஏன் அப்படி மனதுக்கு நல்லா வச்சுக்கிறான் அந்த அன்பு பாசம் என்கிற பகுதி அல்லாவுத்தால என்ன செய்திருக்கிறான் வைத்திருக்கிறான் அதை பார்த்து சின்ன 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 உதாரணங்கள் நான் எடுத்துட்டு வாரேன் ஏன் எடுக்கிறேன் மனிதன் இதை ஒவ்வொரு செகண்ட்ல உணர்றான் ஒவ்வொரு செகண்ட்ல உணர்கிறான் இதையெல்லாம் தாண்டி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறார்களே அவங்கள கவலைகள் கொஞ்சம் இருக்கு அதெல்லாம் அங்க இருந்து பார்த்தவர்களுக்கு வளரும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு பேத்துவான் வேலைக்கு போன புதிய முகங்கள் நம்ம எதிர்பார்க்காத முகங்கள் எதிர்பார்க்காத சோதனைகள் அப்படியே இந்த குடும்பத்தை பிரிஞ்சு போயிரு அது வந்து ரெண்டு மாதமாகும் அந்த அதாவது இந்த வீட்டில உள்ள பாசம் குடும்பத்துடைய பாசத்திலிருந்து அவன் விடுதலை ஆகுவதற்கு இரண்டு மாதங்கள் என்ன செஞ்சிருக்கும் ஆகி அப்படி ஆகி கொஞ்சம் கொஞ்சமா பழகி மற்றவர்களை ஆறுதல் படுத்தி அவனை கண்ணீரை தொடர்ச்சி இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்த பின்னால அவனுக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர்கள் எங்கேயோ இருந்த ஒரு பாகிஸ்தானி எங்கேயோ இந்த ஒரு பங்களாதேஷை சேர்ந்தவர் எங்கேயோ இருந்த இந்தியர் எங்கேயோ யார் காணாத ஒரு இலங்கையர் அப்படித்தான் இருக்கும் திடீர்னு வீட்டில் இருந்த ஒரு கோல் வரும் அவசரமாக ஒரு ஆயிரம் ரியால் தேவை சுகையினம் கஷ்டம் அவர் கையில இருக்கார் யாரே தெரியாத நம்ம பழகினமே ஒரு முகம் பழகி அன்பாகிட்டமே அவன்கிட்ட ஒரு ரெண்டு பேர்ட்ட ஒரு முன்னூறு ரூபா முன்னூறு ரூபான்னு வாங்கி ஒரு ஆயிரம் ரியால வீட்டுக்கு அனுப்பிவிப்பான் வீட்டுல இருந்து யாராவது போவாங்க போனால் அங்க உள்ளவர்கள் என்ன பாடுபடுறாங்க தெரியுமா சம்பளம் நேற்று தான் அனுப்பியிருப்பாங்க ஆனா புதுசா ஊர்லி தோத்த வந்த உடனே நாலு ஸ்வீட்ஸையும் கொஞ்சம் எடுத்து வீட்டுக்கு அனுப்பணும் என்பதுல மிச்சம் கவனம் என்ன அதுக்கு பின்னால நினைச்சு பாருங்க போகும் அந்த கொஞ்சம் தான் ஏற்கனவே நேற்று தான் பணத்தை அனுப்பிருப்பா வீட்டுக்கு ஆனால் நம்ம வீட்டுக்கு அது அன்பை செலுத்துவதற்கும் அந்த அன்பை காட்டுவதற்குமான ஒரு ரூட்டை தேடும் தேடி சாதாரண ஒரு அறுபது ரியால் எழுபது ரியாலா இருக்கும் வாங்கிப்பு நாளைக்கு முந்தின நாள் எப்படியாவது பொருளாதாரங்களை எல்லாம் சேர்த்து வீட்டுக்கு உடுப்பெடுக்கணும் என்பதற்காக வேண்டி அவன் சொந்த பந்தங்கள் சேர்த்து வீட்டுக்கு அனுப்பி வீட்டுக்கு ஆனா நம்மது பெண்களுடைய மனோநிலையை பாருங்க அனுப்பின பின்னாலே அவர்கள் உணராமி டோட்டலியா செலவழிச்சா மனம் இருக்காது அடுத்த நாள் கோல் எடுக்க மாட்டான் ஒரு கோலுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் வச்சிருக்க மாட்டாங்க ஒரு எட்நூறு ரூபாய் வச்சு மாட்டான் ஆனா அவன் உடுப்பை இல்லாம புதிய பெருநாள் என்பது வெறும் தொடுகை மட்டுமல்லையே குடும்ப ரீதியான ஒரு சந்தோஷம் அது அவன்கிட்ட இல்ல அவன் அறியாத ரூம்ல இருந்துட்டு இருப்பான் வீட்டுல இருந்து வராது அதை கூட இன்னொத்த கடன் வாங்கி கோல் எடுத்து வீட்டுக்கு பேசுவேன் என்ன கோல் எடுக்கல இல்ல சல்லி போதாது நான் அடுத்த பிறநாளைக்குள்ள அனுப்பிடுவேன் என்று சொல்லுவானே உடைய தேசமா அடுத்த பிறநாளைக்குள்ள நான் எப்படியா பணத்தை அனுப்பி வைக்கிறேன் போன் எடுக்கல என்றதை எனக்கு பணம் இல்லைன்னு சொல்லுவோம் இவ்வளவு அனுப்பி இல்லைன்னு சொல்லுவாங்க ஆனால் நிறைய பேர் அவசரமா நான் உனக்கு மத்த செக்ஷன் என்ன செய்யறேன் அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லுவாங்களே ஒழிய மத்த மாதிரி ஏன் அவனுக்கு ஏசா மனசு வரல இதே அவன் ஊர்ல இருந்தான்னு சொன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் எனக்கு தெரியுமா சண்டை பிடி தெரியுமா ஆனா வெளிநாட்டுல இவ்வளவு அப்படி என்ன செய்ய மாட்டான் பேச மாட்டான் அது அன்புக்கு எதிரென்று நினைப்பான் தன் மனசை காயப்படுத்துறேன்னு நினைப்பான் இது உலகத்துல மனிதன் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் அல்லாஹ் ரபுல்லாலமின் உள்ளத்தை எப்படி வச்சுக்கிறான்னு சொன்னால் பழகாத எதையும் லேசாக பழகாத மாதிரி அல்ல வச்சுக்க பழகிய எதையும் லேசாக பிரிய முடியாத மாதிரி வச்சுக்க விதி பழகாத எதையும் இலகுவாக பழக முடியாது ஒரு நல்லவன் கெட்டவனாகவதாக இருந்தாலும் கூட லேசாக ஆக உலகத்துல எல்லா கெட்ட விஷயங்கள் அவனுக்கு சூழல் இருந்தாலும் அந்த நல்லவன் கெட்டவனாக வைங்களேன் லேசாக அவனால் மாறவே முடியாது கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறுவான் அதே போல ஒரு கெட்டவன் நல்லவனாக உடனடி அவனால மாற இயலாம் அவன் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் மாறுவான் நம்ம முழுசாக தான் சொல்லணும் ஆனால் அவன் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் என்ன செய்வான் மாற்றம் அடைவாடு புரிந்து கொள்ள வேண்டும் இதுதான் அந்த உலகத்தில் அல்லாஹால வைத்திருக்க அதே போல ஒரு அஞ்சு நாள் வெளிநாட்டில் உள்ளவர்கள் என்ன அந்த சந்தோஷம் பாசம் இடத்துக்கு என்ன இருக்கிறாங்களே நண்பர்களுக்கு நண்பர்களுக்கு வீக்லி ஒரு விசிட் போட்டுருவாங்க அங்க போய் எல்லாரும் உண்டு கூடியிருந்து அவங்க சாப்பாடு அடிச்சுட்டு அன்றைய லீவே கழிச்சுட்டு ஈவினிங் போற டைம்ல அவங்க பறந்த கவலைக்கு தெரியுமா காலையில் முடிச்சிட்டு இந்த ஈவினிங்க்கு போவாங்க அந்த நிமிஷம் உலகத்தையே வெறுத்து போற மாதிரி ஒரு கவலை ஏற்படும் அது என்ன காரணம் அது நம்மளுக்கு கிடைச்ச இந்த நாட்களுடைய சொந்த பந்தங்களுடைய அன்பை காட்டுவதற்கு முடிஞ்ச ஒரே ஒரு இடம் அதுதான் அத மாதிரி ஒரு துயரம் என்னது அவர்களுக்கு இல்லை அப்டுள்ள சகோதர்களை நான் ஏன் இதை சொல்லுகிறேன் தெரியுமா இந்த பாசம் பிரிவு எல்லாம் நம்ம அல்லாஹ் பிரா கண்ண அந்த அதாவது இந்த வழி அனுப்புகிறோமே விடை கொடுத்து அனுப்புறோமே அந்த நிமிடத்தில் அலாதவர்கள் அதிகமான பேர் இருக்க மாட்டார்கள் விடை கொடுத்த முதன் முதலாக ஒரு பிள்ளைய ஹோஸ்டலுக்கு அனுப்புற முதன் முதலாக வெளிநாட்டு பிரயாணத்துக்கு அனுப்புறவங்க முதன் முதலாக இதை அனுப்புறாங்களே அந்த நிமிடத்தில் அவங்களால் அலாமல் இருக்கவே முடியாது என்கிற அளவில் அல்லாஹ் ஒரு அப்துல்லாலுமே இதை வைத்திருக்கிறார் அன்புள்ள சகோதரர்களே இதை அல்லாஹ் அல்லாஹூத்தாலா சொல்லி எங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறான் மனிதர்களே உங்களால் வந்து ஒரு நாளும் தனியே வாழ்ந்து கொள்ள முடியாது உங்களோடு பழகிய சொந்தங்களையும் ரத்த பந்தங்களையும் உறவுகளையும் உங்களால் ஒரு காலமும் பெரிய முடியாது நீங்க நாலு பேரோட இல்லாட்டி இன்னும் நாலு பேரோட இருப்பீங்க நாலு பேரோட பிரிஞ்சாலும் இன்னும் நாலு பேரோட பழகுவீங்க அப்படித்தான் உங்களோட வாழ்க்கை தொடரும் குழந்தைகளோட இல்லாட்டி பெற்றோர்களோட இருப்பீங்க பெற்றோர்கள் இல்லாட்டி உறவினர்களோடு இருப்பீங்க உறவினர்கள் இல்லாட்டி பிரெண்ட்ஷிப்போடு இருப்பீங்க எப்படியும் நீங்க நாலு பேரோட பழகுவதா உங்களுக்கு இறைவன் தந்த ஒரு இயல்பு நல்லா உத்தான சொல்றாங்க நம் மனிதன் உச்சகட்டமாக பாசம் காட்டக்கூடிய இடங்களிலேயே எதுல கூட பாசம் காட்டுறான் தனது குழந்தை தனது சொந்த பந்தங்கள் தனது பெற்றோர் இதுதான் இந்த பிரிவு நேரம் இந்த மாதிரி நிலைமையில பிரிவு நேரங்களில் ஒரு ஆறுதல் இருக்கிறது அதனாலதான் அளவாக அழுகிறோம் என்ன ஆறுதல் ஒரு சந்திப்பு எனக்கு இருக்கிறது நான் இவரை சந்திக்க முடியும் இன்னொரு முறை இவரை சந்திக்க முடியும் இவரை பார்க்க முடியும் இவரோடு பேசுவேன் இவரோடு பழகுவேன் என்பதைதான் என்னை அளவாக அளவைக்கிறது எம்மை அளவானவை இனி சந்திக்கவே முடியாது என்று சொன்னார் இனி பார்க்கவே முடியாது என்று சொன்னால் மனித உள்ளங்களால் பிரிவுகளை தாங்கவே முடியாமல் போயிருக்கும் அல்லாஹ் அவுத்தால சொல்லுறான் யாய் கல்லதே நான் ஆமன் தீமான் கொண்டவர்களே புசகும் வ அகலிக்கும் நான் உங்களையும் உங்களது குடும்பத்தையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் உங்களையும் உங்களது குடும்பங்களையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் ஏன் இந்த உலகத்தில் இறைவன் ஏற்படுத்திய இந்த உறவு என்ற சட்டப்பெருக்குதானே இது வந்து நிலைக்கா மருமை அழிவோட தாய் வேற தந்தை வேற பிள்ளைகள் வேறு நண்பர்கள் வேறு எந்த பாசமும் நிலைக்கா இந்த உலகத்துல மனுஷன் தடுமாறி தடுமாறி அழுகி கண்ணீர் வடிச்சு பிரினானே இதில் எந்த பாசம் மருமையினாத அவர்களுக்கு மத்தியில் எந்த சந்ததி தொடர்பும் கிடையாது ஒருவருக்கு ஒருவர் விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார் அவ்வளவுதான் நீங்க யாருக்காக அழுதீர்களோ யாருக்காக கண்ணீர் படுத்தீர்களோ எந்த பிரிவு உங்களால் தாங்க முடியாமல் இருந்ததோ எந்த பிரிவுக்காக உங்கள் மனது ஏங்கியதோ எந்த சந்திப்புக்காக ஏங்கியதோ அது எதுவுமே கிடையவே கிடையாது அப்படி வேண்டும் என்றால் ஒரே ஒரு முறைதான் இருக்கு இந்த பாசம் பிரிவு விஷயத்தை திருப்பி அணைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் திருப்பி நாங்கள் உறவாக வேண்டும் என்றால் ஒரே ஒரு முறைதான் இருக்கிறது ஈமான் உள்ள மக்களாக நாங்கள் வாழ்வோம் என்றால் நாளாம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நாம் சொர்க்கம் போக நமது பிள்ளைகள் நரகம் போகின்ற நீங்கள் உங்கள் பிள்ளைகள் சொர்க்கம் போக நீங்கள் நரகம் போகின்ற நீங்கள் பார்த்து விட வேண்டாம் நீங்க உசுருக்கு அன்பு காட்டி பாசம் காட்டி எதற்கான அழுதுகளோ அவர்கள் நீங்கள் ரெண்டா உடஞ்சிட சொன்னா பலாய் அவங்களுக்கு மத்தியில் எதுவும் என்ன செய்யாது நிலைக்காது எந்த அளவுக்கு நிலைக்காது சொர்க்கவாதிகளுக்கும் நரகவாதிகள் ஒரு மனிதன் மனிதன் அடிப்படையில் உச்சகட்டமான ஒரு தொடர்பு எந்த தொடர்பு வைக்கும் சாப்பாடு கொடுக்கிறது உணவு கொடுக்கிறது தண்ணி கொடுக்கிறது இதுதானே மனிதன் மனிதனோட வைக்கக்கூடிய ஆதம் அதாவது மினிமமான தொடர்பு அது இல்லாட்டி மனிதாபிமானமே இல்லையே சொர்க்கத்திலே இருந்தவர்களுக்கு பார்த்து நரகவாதிகள் ஒரு ஹெல்ப் கேட்பார் இங்க வந்து ஹெல்ப் கேட்டா குறையும் அங்க ஹெல்ப் கேட்டா குறையாது என்ன ஹெல்ப் சொல்லுங்க மினல்மா அவ் மிம்மா ரத கத்தும் தான் இறைவன் உங்களுக்கு தர தண்ணி இதானே அது கொஞ்சம் எங்கள ஊத்துங்கன்னு சொல்லுவான் அங்க இருந்து கொஞ்சம் தண்ணீர் ஊற்றுங்கள் அல்லது அல்லாஹ் உங்களுக்கு தந்த ஏதாவது ஒன்றை தாங்க என்று சொர்க்கவாதிகளிடம் கேட்பார்கள் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் நாம் நரகில் இருந்த பிள்ளைகள் சொர்க்கத்தில் இருக்காமல் அல்லது நாம் சொர்க்கத்தில் இருந்த பிள்ளைகள் நரகத்திலே இருக்கா அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் அல்லாஹ் உதல எந்த விதமான உறவு தொடர்பையும் வச்சுக்க மாட்டாங்க அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா சொர்க்கவாதிகள் இன்னல்லாஹ ஹரமஹுமா அலால் காஃபிரின் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காஃபிர்களுக்கு தண்ணீரையும் உணவு கொடுப்பதையும் ஹராமாக்கி இருக்கிறான் என்று சொல்வான் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டறான் அன்புள்ள சகோதரர்களே இப்னு உமர் ரழியல்லாஹு அன்ஹுவடுக்கு ஒரு தண்ணீர் பாத்திரம் கொண்டு வரப்பட்ட குடிக்கிறாங்க குளிர்ந்த தண்ணி பாத்திரம் அப்படியே அவருக்கு இன்பமாக இருக்கு குடிச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிவிட்டு கண்ணால் கண்ணீர் விட்டு அழுகறார் அது உடனே ஏன்னு கேக்குறாங்க நரகவாதிகள் நாளை மறுமையில் இதுல எவ்வளவு தேவையுடையவர்களாக இருப்பார்கள் தெரியுமா இந்த ஒரு கோப்பைக்கு எவ்வளவு தேவையுடையவர்களாக இருப்பார்கள் ஆனால் கிடைக்காது ஆனால் அவர்களுக்கு என்ன செய்யாது கிடைக்காது என்று சொல்லி என்ன செய்தார்கள் இப்படி அமர் ரத்தியல்ல அவர்கள் அழுதார் என்று பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே அதனால் உறவு பாசம் என்கின்ற விஷயத்தில் நாங்கள் ஒரு ஒரு அம்சத்தை புரிந்து கொள்ள வேண்டும் இறைவன் இந்த பாசம் அன்பு நேசம் இந்த பிரிவு நேரங்களில் நாம் காற்றம் அந்த வேதனை இதையெல்லாம் வைத்து எங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறான் இந்த உலகத்தில் நம்ம அழுவோம் திருப்பி சந்திப்போம் பிரிவோம் திருப்பி சந்திப்போம் நாங்கள் நினைச்ச ஒவ்வொரு பகுதியில் ஆனால் இறுதியா ஒரு பிரிவு இருக்கிறது அந்த பிரிவு இருக்கிறதே அந்த பிரிவுக்கு பின்னால் நீங்கள் எந்த சொந்தத்தையும் சேர முடியாது எந்த நட்பையும் சேர முடியாது எந்த உறவுகளையும் சேர முடியாது எந்த சொந்த பந்தத்தை இந்த பிள்ளைகள் யாரையும் சேர முடியாது எந்த அளவுக்கு சேர முடியாது தெரியுமா அவ பசீலத்தை இல்ல தீ தூவி உலகத்துல ஒத்த ஒத்தனை யாரும் விமர்சிக்கட்டும் ஏசட்டும் நையாண்டி செய்யட்டும் மட்டும் தட்டட்டும் ஒரு குழு வந்து என்ன செய்யும் எப்பயும் ஆதரிச்சுக்கிட்டே யார் அது குடும்பம் உலகம் வந்து ஒத்தனை ஆக மட்டமா நினைச்சாலும் ஒண்ணு நினைக்காது யாரு குடும்பத்தினரை நினைக்க மாட்டாங்க அவர் இதுக்குதான் காரணம் ஆகிட்டு அதுதான் காரணம் நினைச்சுக்கணும் அதை கூட அல்லாவுதாலா சொல்ற நரகத்துல போட்டுட்டு நீங்க தப்ப நினைப்பீர்கள் அந்த குடும்பத்தையும் நீங்கள் நரகி வைத்து விட்டு தப்ப நினைப்பீர்கள் அவமன் அருந்து ஜமியன் தும்பி பூமியில் உள்ள எல்லாரையும் கொடுத்துட்டு உங்களே காப்பாற்ற நீங்கள் நினைப்பீர்கள் அப்ப எவர்கள் மீது உங்களுக்கு பாசம் இருக்காது அப்ப பாசமே இருக்காது இந்த மருமை நாள் என்று ஏற்பட்டு விட்டால் அப்ப இந்த பாசத்தை நாம் உண்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நிரந்தரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் திருப்பி ஒரு பிரிவை நினைத்து நாம் கவலைப்படக்கூடாது என்று சொன்னால் அதற்கு ஒரே வழி நம்மையும் நமது குடும்பத்தையும் ஈமானோடு வளர்த்துக் கொள்வோம் நாம் யாரோடு அற்புத செலுத்துகிறோமோ யாரை விரும்புகிறோமோ அவர்களுடைய விஷயத்தில் அவர்கள் என்னோடு இருக்க வேண்டும் என்பதை விட அவர்கள் என்னோடு மறுமை வரைக்கும் இருக்க வேண்டும் என்கின்ற பகுதியை நீங்கள் கவனம் செலுத்துவோம் நமது நண்பர் நமது சொந்தங்கள் நமது உறவுகள் நமது பிள்ளைகள் தவறு செய்கின்ற நேரத்தில் நம்மட கண் முன்னால வர வேண்டிய என்ன தெரியுமா மறுமை நாளில் இப்படி இருந்தான்னு சொன்னா மறுமை நாளில் பிரிய வேண்டி ஏற்படும் இருந்தா மருமைனால பிரிய வேண்டி ஏற்படும் என்கின்ற ஒரு உணர்வை நமக்கு வர பிள்ளை தவறு செய்கின்ற பொழுது அவன் தவறில் சந்தோஷம் அடைந்தாலும் நம்ம தவறி சுட்டிக்காட்டுவதில் அவன் வந்து கவலைப்படுவான் அவசரமா காட்ட தான் பார்க்கணும் காரணம் கோஷு கொள்வான் தான் நம்மளோட கவலைப்படுவார் தான் நம்ம மேல அடந்தேருவார் தான் ஆனா மறுமேல இவனை நான் இழக்க வேண்டி ஏற்படும் இவனை நிச்சயமாக இழக்க வேண்டிய ஏற்படும் நமது மனைவியை இழக்க வேண்டிய ஏற்படும் வீட்டுல பார்க்கிறோம் மனைவி தவறு செய்கின்ற பொழுது சினிமா அதை போகின்ற பொழுது கணக்கில்லாமல் இருந்து விடுவோம் நம்ம ஒன்று யோசிக்கிறோம் இது நமது மனைவியை மறுமை இல்லாமல் ஆக்கிவிடும் நிச்சயமாக நம்ம பிரிய நிரந்தர பிரிவுக்காக நம்ம தள்ளப்பட வேண்டி வரும் நமது பிள்ளை நமது மனைவி தொழாமல் இருப்பதை கண்டா மௌனமாக இருந்து பாசம் என்ற அடிப்படையில் உறுதனை விட்டுருவோம் ஆனால் நாளை மருமை என்ன செய்யும் எம்மை பாதிக்கின்ற ஒரு நிலைமை ஏற்படும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்